தோஷங்களில் முடக்கு தோஷம்னு ஒரு தோஷம் இருக்குது. இதுக்கு சான்ஸ்கிரிட்டில் ஸ்தம்பன்ன தோஷம்னு பேர். ஸ்தம்பம்னா என்னது? இப்போ ஸ்டா டிராஃபிக் ஸ்தம்பிக்கிறதுன்னு சொல்கிறா இல்லையா, அப்படியே ஸ்தம்பிச்சு நின்றோம், மூவ் பண்ணவே முடியாது. அதே மாதிரி சில பேருடைய தொழில்கள் வியாபாரங்கள்லாம் முடங்கி போயிடும். சில பேருடைய குடும்பங்களே பார்த்தீங்கன்னா யாருக்கும் கல்யாணம் ஆகாமல் குழந்தை இல்லாமல் எதுவுமே நடக்காமல் அப்படி முடங்கி ஒரே ஸ்டேஜில் எல்லாமே நிற்கும். இதுக்கு முடக்கு தோஷம்னு பேர். இது வந்து பெரிய பாவங்கள்னால வரக்கூடிய பாவம். இது வந்து இன்னொருத்தருடைய வாழ்க்கையில் இந்த பாவம் எங்கேருந்து வருதுன்னா, இன்னொருத்தருடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்தை யார் தடுத்தாலோ அவருடைய முன்னோர்கள், அந்த குடும்பத்துக்கு இந்த முடக்கு தோஷம் வரும். இது ஒருவருடைய ஜாதகத்தில் தெரியும். ஜாதகத்தில் ஆறு குடையவனு எட்டு குடையவனு சம்மந்தப்பட்டு பத்து குடையவனோடு சேர்ந்து இருந்தான்னா அவளுக்கு அந்த முடக்கு தோஷம் ஏற்படும். இந்த மாதிரி ஒரு தோஷம் உள்ளவா அந்த ஜாதகத்தை பார்த்து அது சரிஞ்சு சரி பண்ணிட்டான்னா உடனே அந்த குடும்பத்தில் எல்லாமே கடகடன்னு சரியாயிடும்.